கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்றைய தினத்தில் அப்போஸ்தல நடவடிக்கைகள் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். அப்போஸ்தலர் இருபத்தி மூன்று ஒன்றிலிருந்து ஐந்து வசனங்கள். சேனாதிபதியாகிய லிசியா யூதர்கள் பவுலை தேவாலயத்தில் அடிக்கும்போது அவனை விடுவித்தான். பவுல் மேல் சுமத்தப்பட்ட குற்றம் இன்னதென்று அறிய அவன் விரும்பினான். தேவாலயத்தில் பவுலை அடிக்கிறவர்களிடத்தில் விசாரித்தான். அவர்கள் சரியானபடி குற்றம் எதையும் சாட்டவில்லை. இரண்டாவது, பவுலை பேச அனுமதித்தால் ஏதாவது துப்பு கிடைக்கும் என்று அவன் எண்ணினான். பவுல் ஜனங்களோடு பேச அனுமதித்தான். அங்கேயும் பவுலினுடைய குற்றம் என்னதென்று அவன் அறிந்து கொள்ள முடியவில்லை. மூன்றாவதாக, பவுல் செய்த குற்றம் என்னதென்று அறிய அடித்து விசாரிக்கச் சொன்னான். ஆனால் பவுல் ரோமன் என்று அறிந்து சேனாதிபதி அதிர்ச்சி அடைந்தான். பவுல் ரோமன் என்று அறிந்தபடியால் அவன் மேல் சாட்டப்பட்ட குற்றம் என்னதென்று அறிய அவனை குறித்து ரோம அரசாங்கத்துக்கு அறிக்கை தாக்கல் செய்ய அவன் செய்த குற்றம் என்னதென்று அறியவும் முயற்சித்தான். பவுல் அரசியல் ரீதியாகவோ அரசாங்கத்திற்கு எதிராகவோ எந்த குற்றமும் செய்யவில்லை என்பதை தெரியப்படுத்தினான். மேலும் அவன் கொலை, திருடு போன்ற எந்த குற்றமும் செய்யவில்லை என்றும் தெரியப்படுத்தினான். ஆனால் மத ரீதியாக ஏதோ ஒரு குற்றம் அவன் மேல் இருக்கிறது என்பது மட்டும் தெரிய வந்தது. எனவே யூதேயா தேசத்தின் மத தலைவர்களை ஆலோசனை சங்கத்தாரை கூடி வரச் செய்து அவர்களுக்கு முன்பாக பவுலை கொண்டு போய் நிறுத்தினான் இந்த சேனாதிபதி. பவுல் ஆலோசனை சங்கத்துக்கு முன்பாக நின்றபோது, நான் தேவனுக்கு முன்பாக மனசாட்சியின்படி நடந்து வருகிறேன் என்று சொன்னான். நிரூபிக்கப்பட முடியாத குற்றங்களுக்காக நான் இங்கே நியாயம் விசாரிக்கப்படுகிறேன் என்ற அர்த்தத்தோடு பவுல் பேசினான். பிரதான ஆசாரியன் அன்னா இதை கேட்டபோது எரிச்சல் அடைந்தான். பிரதான ஆசாரியன் பதவியில் இருந்தவர்களில் தேவபக்தி இல்லாமல் மனசாட்சிக்கு பயப்படாமல் இருந்த மனிதர்களில் அன்னா என்பவன் முதன்மையானவனாவான். இவன் பெருந்தீனி தின்பவன். தான் பணக்காரன் ஆவதற்காகவே தேவாலயத்தில் வருகிற தசமபாகங்களில் திருடி கொள்ளையடிப்பவன். இவன் தனது பதவியை காப்பாற்றிக் கொள்ள கொலை செய்யவும் அஞ்ச மாட்டான். கிபி பதினான்காவது ஆண்டு ஒரு கொலை குற்றத்து நிமித்தம் திபேயூர் திபேரியுராயனால் இவன் பதவி நீக்கம் செய்யப்பட்டான். மீண்டும் ஏரோது அகிரிப்பா ஒன்று என்பவனுடைய ராஜாவின் சகோதரன் மூலம் கிபி நாற்பத்தி ஏழாவது ஆண்டு மீண்டும் பிரதான ஆசாரின் பட்டத்திற்கு வந்தான். இவன் ரோம அரசாங்கத்திற்கு தேசத்தை காட்டிக் கொடுப்பவன் என்ற குற்றச்சாட்டு நிமித்தம் கிபி அறுபத்தி ஆறாம் ஆண்டு வைராகியமுள்ள யூதர்களால் அவன் கொலை செய்யப்பட்டான். பவுல் ஆலோசனை சங்கத்திற்கு முன்பாக நின்றான். இயேசுவானவரும் பேதுருவும் யோவானும் மற்ற அப்போஸ்தலரும் ஸ்தேவானும் நியாய விசாரணைக்காக எங்கே நின்றார்களோ அதே இடத்துல பவுலும் நின்றான்.
ஸ்தேவான் விசாரிக்கப்படும் போது பவுல் ஸ்தேவானுக்கு விரோதியாக நின்றான். ஆனால் இப்போது பவுலோ ஒரு குற்றவாளியாக, ஒரு விரோதியாக அங்கே நிற்கிறான். யாருக்கு? யூதர்களுக்கு. பவுல் மனசாட்சியோடு நான் நடக்கிறேன் என்று சொன்னபோது பிரதான ஆசாரியன் இவனை வாயிலே அடியுங்கள் என்று சொன்னான். அதற்கு பவுல், வெள்ளையடிக்கப்பட்ட சுவரே, தேவன் உன்னை அடிப்பார், நியாயப்பிரமாணத்தின்படி என்னை நியாயம் விசாரிக்க வேண்டிய நீ நியாயப்பிரமாணத்திற்கு விரோதமாய் என்னை அடிக்கச் சொல்லலாமா? ஏனென்றால் லேவியராகமம் பதினொன் பத்தொன்பது பதினைந்து, உபாகமம் இருபத்தைந்து ஒன்றிலிருந்து மூன்று ஆகிய வசனங்களின்படி நியாயப்பிரமாண சட்டத்தின்படியே விசாரணைக்கு பின்புதான் குற்றவாளியை அடிக்க வேண்டும். எனவே நியாயப்பிரமாணத்தின்படி நடக்காத பிரதான ஆசாரியன் பார்வைக்கு தேவபக்தியுள்ளவனைப் போல வேஷம் தரித்து கொண்டு வெள்ளையடிக்கப்பட்ட சுவராக இருந்தான். சிலர் பவுல் இந்த பிரதான ஆசாரியனை பார்த்து, சில பேர் பவுல் இப்படி சொன்னதுனால பவுலை பார்த்து, தேவனுடைய பிரதான ஆசாரியனை நீ வைகிறாயா, நீ நிந்திக்கிறாயா என்றார்கள். அதற்கு பவுல், இவர் பிரதான ஆசாரியன் என்று எனக்கு தெரியாது என்று சொன்னான். பவுல் இவன் பிரதான ஆசாரியன் என்று எனக்கு தெரியாது என்று ஏன் சொன்னான்? கலாத்தியர் நான்கு பதினைந்தின்படி பவுலுக்கு பார்வை சரியில்லை என்று சிலர் சொல்லுகிறார்கள். இது அரசாங்கம் கூட்டிய கூட்டம். ஆகையால் பிரதான ஆசாரியன் ஆசாரியனுக்குரிய ஆடைகளை அணிந்து அவனுக்குரிய முதன்மையான இடத்தில் உட்காராமல் இருந்தபடியால் பவுலுக்கு பிரதான ஆசாரியனை ஒருவேளை அடையாளம் தெரியாமல் இருக்கலாம். இருபது ஆண்டு காலத்தில் ஒன்று இரண்டு முறை மட்டுமே பவுல் எருசலேமுக்கு வந்திருந்தபடியால் பவுலுக்கு பிரதான ஆசாரியனை அடையாளம் தெரியாமல் இருந்திருக்கலாம். பவுல் கிறிஸ்தவர்களை கட்டி கொண்டு வரும்படி பிரதான ஆசாரியனிடத்தில் கடிதங்களை வாங்கி கொண்டு தமஸ்குவுக்கு போகும்போது அன்னாவின் மகன் தெயோப்பிலு கிபி முப்பத்தி ஏழுலேருந்து முப்பத்தெட்டு ஆண்டுகளில் பிரதான ஆசாரியனாக இருந்தான். இஸ்ரவேலுடைய சரித்திர ஆசிரியர் ஜோசிப்பஸ் கூற்றின்படி தேசாதிபதியாகிய பெலிக்ஸின் நாட்களில் அன்னாவின் மகன் யோனத்தான் பிரதான ஆசாரியனாக இருந்தான் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறு இவர்கள் பிரதான ஆசாரியர்களை மாற்றிக்கொண்டு இருப்பதால், மேலும் ரோம அரசாங்கத்தால் சிலர் மாற்றப்படுவதால் பிரதான ஆசாரியனை அடையாளம் காண்பது கடினமாயிருந்தது. எனவே பவுல், எனக்கு தெரியாது, இவர் பிரதான ஆசாரியன் என்று எனக்கு தெரியாது என்று சொன்னான். பவுல் தான் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறவன் அல்ல என்பதை காண்பிக்கும்படி உன் இனத்தின் அதிபதியை தீது சொல்லாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றான். யாத்திராகமம் இருபத்தி இரண்டு இருபத்தி எட்டு, அப்போஸ்தலர் இருபத்தி மூணு ஆறிலிருந்து பத்து வசனங்கள். ஆலோசனை சங்கத்தில் சதுசேயர் ஒரு பகுதியும் பரிசேயர் ஒரு பகுதியும் இருக்கிறார்கள் என்று அறிந்து, நான் பரிசேயனும் பரிசேயனுடைய மகனுமாயிருக்கிறேன் என்றான். மரித்தோர் உயிர்த்தெழுதலை குறித்து நியாயம் விசாரிக்கப்படுகிறேன் என்றான். பிலிப்பியர் மூன்று ஐந்தின்படி பவுல் ஒரு பரிசேயன். பரிசேயர்கள் உயிர்த்தெழுதல் உண்டு, ஆவியும் தேவதூதனும் உண்டு என்று நம்புவார்கள். ஆனால் சதுசேயர் உயிர்த்தெழுதலும் இல்லை, ஆவியும் இல்லை, தேவதூதர்களும் இல்லை என்று அவர்கள் சாதிப்பார்கள். மரித்தோர் உயிர்த்தெழுதலை குறித்து பவுல் சொன்னபோது கூட்டத்தில் பிரிவினை உண்டாயிற்று. பரிசேயர்களும் சதுசேயர்களும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். இரண்டு மிருகங்கள் எதிரெதிரே நின்று ஒன்றை ஒன்று கடித்து குதறுவது போல இந்த இரண்டு குழுக்களும் பகையாளிகளாக மாறினார்கள். பவுல் அவர்களால் பீருண்டு போவான் என்று சேனாதிபதி அறிந்து பவுலை கோட்டைக்குள்ளே கொண்டு போனான். அப்போஸ்தலர் இருபத்தி மூன்று பதினொன்றிலிருந்து இருபத்தி மூன்று வசனங்கள். பவுல் மிகவும் சோர்ந்து போய் தான் ரோமாபுரிக்கு போய் ராயனுக்கு முன்பாக இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து சாட்சி கொடுக்க வாய்ப்பில்லாமல் போகும் என்கிற மன வருத்தத்தோடு இருந்தான். பம்பரமாக சுழன்று ஊழியங்களை செய்த பவுல் முடங்கி போனவனாக காணப்பட்டான். சிறகுடைந்த பறவையாக சோர்ந்து போன இந்த நேரத்தில் கர்த்தர் அவனுக்கு தரிசனமானார். அவனுக்கு அவர் விடுதலையை வாக்களிக்கவில்லை. எருசலேமில் சாட்சி கொடுத்தது போல ரோமாவிலும் சாட்சி கொடுக்க வேண்டும் என்பதை மட்டும் சொன்னார். இந்த தெய்வீக ஆறுதலால் பவுல் திடப்பட்டான். அடுத்த நாள் நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பவுலை கொலை செய்யும் அளவும் புசிப்பதுமில்லை குடிப்பதுமில்லை என்று சபதமிட்டார்கள். அவர்கள் பிரதான ஆசாரியனிடத்திற்கும் மூப்பரிடத்திற்கும் போய் பவுலை அக்கறையோடு விசாரிக்கிறவர்களைப் போல சேனாதிக்கு முன்பாக உங்களை காண்பித்து நாளைக்கு மீண்டும் பவுலை ஆலோசனை சங்கத்துக்கு கொண்டு வரும்படி கேளுங்கள். சேனாதிபதி பவுலை கொண்டு வரும் வழியிலே நாங்கள் அவனை கொலை செய்து விடுவோம். பவுலை கொலை செய்யும் அளவும் நாங்கள் குடிப்பதும் இல்லை புசிப்பதும் இல்லை என்று சபதம் பண்ணினார்கள். இந்த சதி திட்டத்தை பவுலின் சகோதரியின் மகன் பவுலுக்கு அறிவித்தான். பவுலின் சகோதரி பிரதான ஆசாரியனுடைய குடும்பத்தைச் சார்ந்த யாரையாவது திருமணம் செய்திருக்க வேண்டும், அல்லது சபதம் பண்ணி கொண்ட நாற்பதுக்கும் மேற்பட்டவருடைய குடும்பத்தில் சம்பந்தம் வைத்திருக்க வேண்டும். அப்படி இருந்தபடியால் இந்த சதி திட்டம் தெரிய வந்திருக்கும். பவுலின் சகோதரியின் மகனுக்கு தெரிய வந்திருக்கும், அல்லது ஒருவேளை சபையாருக்கு இந்த சதி திட்டம் தெரிந்திருக்கலாம். எப்படியோ பவுலை சந்திக்க கோட்டைக்குள் போவதற்கு பவுலின் உறவுகளுக்கு மட்டுமே வாய்ப்பு இருந்திருக்கலாம். எனவே சபையார் பவுலின் சகோதரின் மகனை கோட்டைக்குள்ளே அனுப்பியிருக்கலாம். இந்த வாலிபன் துணிச்சலும் தைரியமும் உள்ளவனாய் புத்திசாலியாகவும் இருந்தான்.
அவன் கோட்டைக்குள்ளே போய் பவுலுக்கு இதை அறிவித்தான். பவுல் அந்த வாலிபனை சேனாதிபதியினிடத்திற்கு அனுப்பினான். சேனாதிபதி அவனை கைப்பிடித்து கொண்டு போய் தனியே விசாரித்தான். நாளைக்கு பிரதான ஆசாரியர்கள் மீண்டும் பவுலை விசாரணை செய்கிறது போல் தங்களிடம் பவுலை கொண்டு வரச் சொல்வார்கள். அவர்களுக்கு நீர் இணங்க வேண்டாம். ஏனெனில் பவுல் கொலை செய்யப்படும் அளவும் புசிப்பதும் இல்லை குடிப்பதும் இல்லை என்று நாற்பதற்கும் மேற்பட்டோர் சபதம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று அறிவித்தான். சேனாதிபதியாகிய லிசியா பவுலை தேசாதிபதியாகிய பேலிக்ஸினிடத்திற்கு கொண்டு போகும்படி செசரியாவுக்கு போக இருநூறு காலாட்களையும் இருநூறு ஈட்டிக்காரரையும் எழுபது குதிரை வீரரையும் இரவு ஒன்பது மணிக்கு ஆயத்தமாகும்படி இரண்டு நூற்றுக்கு அதிபதிகளுக்கு கட்டளையிட்டான். தேசாதிபதிக்கு ஒரு கடிதத்தையும் எழுதினான். அந்த கடிதத்தில் யூதர்கள் பவுலை கொலை செய்ய வேண் செய்யப்போகும் சமயத்தில் பவுல் ரோமன் என்று அறிந்து அவனை காப்பாற்றியதாகவும் மரணத்துக்காகிலும் கட்டுகளுக்காகிலும் ஏதுவான தவறு ஒன்றும் இவன் செய்யவில்லை என்றும் யூதர்கள் இவனை கொலை செய்வதற்கு சதித்திட்டம் தீட்டினபடியால் இவனை உம்மிடத்திற்கு அனுப்பினேன் என்றும் அந்த கடிதத்தில் சேனாதிபதியாகிய கிலவுதி லிசியா எழுதியிருந்தான். அந்த சிறிய இராணுவம் இரவு ஒன்பது மணிக்கு பவுலை அழைத்து கொண்டு எருசலேமிலிருந்து முப்பத்தைந்து மைல் தூரத்தில் உள்ள அந்திபத்திரி ஊருக்கு போனார்கள். அந்திபத்திரி ஊர் பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆபேக் என்று அழைக்கப்பட்டது. அதை மகா ஏரோது சீர்படுத்தி தன் தகப்பன் அந்திபத்திரியின் பெயரை அதற்கு வைத்தான். அங்கு இந்த இராணுவம் சற்று ஓய்வெடுத்து கொண்டு பிறகு குதிரை வீரரை பவுலோடு அனுப்பிவிட்டு நானூறு பேர் எருசலேமுக்கு திரும்பினார்கள். மறுநாள் குதிரைப்படைகள் புடைசூழ்ந்து வர பவுல் செசரியாவுக்குள் நுழைந்தான். குதிரைகளின் இரைச்சலும் குதிரைகள் ஏற்படுத்தும் தூசியும் செசரியா பட்டணத்து வீதிகளை கலக்கியது. ஒருவேளை செசரியா பட்டணத்தில் வாழ்ந்த கிறிஸ்தவர்கள் இந்த காட்சியை பார்த்தால் தீர்க்கதரிசியாகிய அகபு சொன்னபடியே பவுல் கட்டப்பட்டார், தேவனுடைய வார்த்தை நிறைவேறுது என்பதை விசுவாசிப்பார்கள். குதிரை வீரர்கள் தேசாதிபதியின் அரண்மனைக்கு போனார்கள். தேசாதிபதி வெளியே வந்தான். அவனிடத்து நிருபத்தை கொடுத்து பவுலையும் அவன் முன் நிறுத்தினார்கள். தேசாதிபதி நிருபத்தை வாசித்து பவுலை நோக்கி எந்த நாட்டான் என்று விசாரித்தான். ஏனென்றால் தன்னுடைய அதிகாரத்திற்குட்பட்ட எல்லைக்குள் இவன் இருக்கிறானா என்பதை அறிய அப்படி கேட்டான். பவுல் தான் சிலிசியா நாட்டிலுள்ள தர்சு பட்டணத்தான் என்று பவுல் சொன்னான். பேலிக்ஸ் பவுலை ஏரோதுவின் அரண்மனையிலே காவல் பண்ணும்படி கட்டளையிட்டான். பவுல் மேல் குற்றம் சாட்டுகிறவர்கள் வந்த பிற்பாடு விசாரணை செய்வதாகவும் அறிவித்தான். பவுல் ஏரோதின் மாளிகையில் உயர் அதிகாரிகள் தவறு செய்யும் போது விசாரணைக்காக அந்த அதிகாரிகளை காவல் பண்ணும்போது பவுல் கௌரவமுள்ள கைதியை போல் இருக்கிறான். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த படிப்பில் என்னோடு இணைந்திருந்த உங்கள் யாவருக்கும் நான் நன்றி கூறிக்கொள்கிறேன். தேவனுக்கு சித்தமானால் நாம் தொடர்ந்து இந்த படிப்பில் இணைந்திருப்போம்.